கர்நாடக அரசு, தமிழக அரசு,
கர்நாடக அரசு, தமிழக அரசு,
கர்நாடக அரசு, தமிழக அரசு,
கர்நாடக அரசு, தமிழக அரசு,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
தென்பெண்ணை ஆற்றை காப்பாற்று,
தென்பெண்ணை ஆற்றை காப்பாற்று.
கர்நாடக அரசு, கர்நாடக அரசு,
கர்நாடக அரசு, கர்நாடக அரசு,
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
பெங்களூரின் கழிவு நீரை,
பெங்களூரின் கழிவு நீரை
கலக்காதே, கலக்காதே,
கலக்காதே, கலக்காதே,
கொட்டாதே, கொட்டாதே,
கொட்டாதே, கொட்டாதே,
ரசாயன கழிவை கொட்டாதே,
ரசாயன கழிவுகளை கொட்டாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
கர்நாடக மாநில கழிவு நீரை,
கர்நாடக மாநில கழிவு நீரை,
கர்நாடக மாநில கழிவு நீரை,
கர்நாடக மாநில கழிவு நீரை
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து.
குப்பை தொட்டியா தமிழ்நாடு,
குப்பை தொட்டியா தமிழ்நாடு,
குப்பை தொட்டியா தமிழ்நாடு,
குப்பை தொட்டியாய் தமிழ்நாடு.
கர்நாடக அரசு, கர்நாடக அரசு,
கர்நாடக அரசு, கர்நாடக அரசு,
கழிவு நீரை நிப்பாட்டு,
கழிவு நீரை நிப்பாட்டு,
கழிவு நீரை நிப்பாட்டு,
கழிவு நீரை நிப்பாட்டு.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
கர்நாடக அரசு, தமிழக அரசு,
கர்நாடக அரசு, தமிழக அரசு,
பசுமை தீர்ப்பாய உத்தரவை,
பசுமை தீர்ப்பாயம் உத்தரவை,
பசுமை தீர்ப்பாய உத்தரவை,
பசுமை தீர்ப்பாயம் உத்தரவை
உடனடியாக நிறைவேற்று,
உடனடியாக நிறைவேற்று.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
தென்பெண்ணை ஆற்றை காப்பாற்று,
தென்பெண்ணை ஆற்றை காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
தென்பெண்ணை ஆற்றை காப்பாற்று,
தென்பெண்ணை ஆற்றை காப்பாற்று.